மனுக்கள் என்ற விவரம் முதலமைச்சருடைய தெரிவிக்க வேண்டும் சென்னைக்கு வந்தபோது கனமழை முடிந்தது சில மாவட்டங்களில் கனமழை முடிந்து மக்களுக்கு உடைமைகள் சேதமடைந்தன இந்த கனமழையால் மக்களுக்கு நிறைய சேதங்கள் ஏற்பட்டது அப்படி சேதம் ஏற்படுகின்ற பொழுது அந்த அதற்காக செலவழித்த தொகை எவ்வளவு என்று கேட்டேன் அதற்கும் பதில் இல்லை அதேபோல் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டங்களில் கனமழை பொழிந்தது அந்த கனமழை பொழிக்கிட்ட பொழுது அங்கே கடும் சேதம் ஏற்பட்டது அந்த சேதத்திற்கு எவ்வளவு செலவு அரசின் மூலமாக செலவழித்தீர்கள் என்ற விவரத்தை கேட்டேன் அதுவும் அவர்கள் பதிலே தெரிவிக்கப்படவில்லை அதே போல ஒரு டில்லியின் பொருளாதார வளர்ச்சி என்று சொல்லியிருக்கின்றார்கள் அதற்கு என்ன யுத்திகளை ஒரு பொருளாதார பொருளாதார வளர்ச்சி என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை இந்த அரசு என்னென்ன யுக்திகளை கடைபிடிக்கின்றது என்ற விவரத்தை சட்டமன்றத்திலே பதிலாக அதுவும் தெரிவிக்கவில்லை அதே போல அவருடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் பதினொன்று புள்ளி ஏழு லட்சம் ஹெக்டர் தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வரப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றனர் இதுவரை எத்தனை லட்சம் ஹெக்டர் தரிசு நிலங்களை இன்றைக்கு சாகுபடிக்கு கொண்டு வரப்பட்ட என்ற விவரத்தை நீங்கள் பதிலில் தெரிவிக்க அதுவும் தெரிவிக்கப்படவில்லை அதே போல பத்து லட்சம் ஏக்கர் உள்ள இருபோக சாகுபடி பரப்பை இருபது லட்சம் ஏக்கராக உயர்த்தவும் சொன்னார்கள் அதைக்கும் உண்டான பதில் இந்த பதிலுகளில் கிடைக்கப்படவில்லை அதோடு மாண்பு முதலமைச்சர் அவள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேட்டூருக்கே நேராக வந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி உரிய காலத்திலே டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு குறுவை சாகுபடி குறித்த நேரத்திலே தண்ணீர் கிடைக்க என்ற அறிவிப்பை வெளியிட்டு தண்ணீரை திறந்து விட்டார்கள் ஆனால் நமக்கு ஒவ்வொரு மாதமும் கர்நாடக அரசு காவிரி தண்ணீர் திறந்து விடும் அதை கேட்டு பெறவில்லை அதனால தண்ணீரை ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் ஏற்றுள்ளது தண்ணீர் திறக்கப்பட்டு விட்டது டெல்டா மாவட்ட விவசாயிகள் குருவி சாகுபடிக்கிறார்கள் அவர்களும் ஆஹா திறந்து விட்டுவிட்டார் என்று சொல்லி அவர்களும் குறுவை சாகுபடி செய்து விட்டார்கள் ஆனால் முழுமையான தண்ணீர் கிடைக்காத காரணத்தினால் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் ஹெக்டர் குறுவை சாகுபடி செய்யப்பட்டதில் மூன்று பயிரிட்ட பயிர்கள் கருகி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்த்துக் கொள்வோம் ஆனால் இந்த விடியா திமுக அரசு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு ஆட்சி செய்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்படாத காரணத்தினால் இந்த குருவை சாகுபடி செய்த விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு அந்த காப்பீட்டுத் தொகை கிடைக்கவில்லை அதை இந்த அரசு செய்ய தவறு இந்த அரசு செய்த காரணத்தினால் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் நிவாரணம் கிடைக்கவில்லை ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் செய்திருந்தால் கிடைத்திருக்கும் அதை இந்த அரசு வழங்க வேண்டும் என்று நான் தெரிவித்தேன் அதற்கும் பதில்லை அது மட்டுமில்லாமல் அதற்கு பிறகு மழையை நம்பி நிலத்தடி நீரை நம்பி சம்பா தாலடி போன்ற பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டார் அதற்கும் உரிய நேரத்தில் தண்ணீர் திறக்கவில்லை காலம் தாழ்த்தி தண்ணீர் பத்து நாட்கள் திறந்தனால் அந்த பயிர்களும் வாடிக்கொண்டிருக்கின்றன பல பயிர்கள் சம்பா தாலடி பயிர்கள் இன்றைக்கு கருகிவிட்டன அதையெல்லாம் வேளாண் துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் முழுமையாக கணக்கிட்டு ஒரு ஹெக்டருக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஆயிரம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என்று நான் என்னுடைய மேலக ஆளுநர் உரைகளை நான் தெரிவித்தேன் அதற்கும் பதில் அளிக்கவில்லை அதோடு இன்றைய தினம் விலைவாசி உயர்ந்து விட்டது அந்த விலைவாசி உயிரினுடைய பட்டியலை நான் படித்தேன் இன்றைக்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் அன்றாடம் உழைத்து வாழுகின்ற மக்களுக்கு இந்த விலைவாசி உயிர் என்பது மிகப்பெரிய சுமை அதை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விலைவாசி உயர்ந்திருக்கின்றது என்ற பட்டியலை நேற்றைய தினம் படித்தேன் அந்த விலைவாசி உயிரை கட்டுப்படுத்துவதற்கு முதலமைச்சரிடத்திற்கு எந்த பதிலும் இல்லை கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள் இன்று வரை கட்டுமான பொருட்களை விலை காட்டினேன் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு கட்டுமான பொருட்குடி விலை உயர்ந்திருக்கின்றது இன்றைக்கு செங்கல் விலை உயர்ந்திருக்கின்றது ஜல்லி விலை உயர்ந்திருக்கிறது எம்சாண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது மணல் விலை உயர்ந்திருக்கின்றது கம்பி விலை உயர்ந்திருக்கின்றது சிமெண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது ஆகவே கட்டுமான தொழில் உயிர்பட்டிருக்கின்ற லட்சக்கணக்கான தொழில்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அந்த தொழிலாளர்கள் வேலை இழக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலே நடுத்தர ஏழை மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழலை இந்த விளைவுகளினால் பாதிக்கப்படுகின்றார்கள் இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இந்த நீங்கள் அறிவித்தவாறு அத்தியாவசிய பட்டியலில் இதை சேர்க்கப்பட்டு இந்த விலை ஏற்றத்தை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அதற்கும் பதில் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார்கள் அந்த ஐநூற்றி அறுபது அறிவிப்புகளே இதுவரை ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருந்தது மீதி உள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை ஆனால் முதலமைச்சர்களும் மற்ற அமைச்சர்களும் எங்கே பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அல்லது பேட்டி அளித்தாலும் பத்திரிகை வாயிலாகவும் இவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு தொண்ணூத்தி அறிவித்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக பச்சை பொய்ய சொல்லிக் கொண்டிருக்கிறார் அதற்கு உதாரணமாக சில அறிவிப்புகளை கோரிட்டு காட்டினா அதற்கும் பதில் இல்லை இதுல பாத்தீங்கன்னா முக்கியமான அறிவிப்பு அதாவது நிறைவேற்ற முடியாத அறிவிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொறுத்தேறும் போது இன்னைக்கு விஞ்ஞான முறைப்படியிலே கவர்ச்சிகரமாக மக்களை கவர்கின்ற விதத்திலே அறிவிப்பை வெளியிட்டார்கள் அதில் சில அறிவிப்புகள் இது இதுவரைக்கும் நிறைவேற்றாத அறிவிப்புகள் சிலவற்றதான் நிறைய தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்படவே இல்லை அதில் அறிவிப்பெண் முப்பத்தஞ்சு உணவுப் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவிப்பெண் நாற்பத்தி ரெண்டு நூறு நாட்கள் ஊரக வேலை நாட்கள் நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் எழுபத்தஞ்சு நெல் கரும்புக்கு அவர்கள் நெல்லுக்கு கூண்டாளுக்கு ரெண்டாயிரத்தி இருபது வழங்கப்படும் சொன்னாங்க கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் போட்டு சொன்னாங்க வரைக்கும் வழங்கலை நேற்றை தான் அமைச்சர் சொல்றாரு இன்னும் முப்பத்தி மூணு மாதம் தான் ஆகிருக்குது இன்னும் இஞ்சி பகுதி இருக்கு இல்லை நான் நாங்கள் உயர்த்திட்டு சொல்கிறாங்க எல்லாம் மக்களை ஏமாற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல அறிவிப்பு எண்பத்தி மூணு காவிரி குண்டாறு இணைப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொழுது நீண்ட நாட்களாக அந்த ஐந்து மாவட்ட மக்கள் வறட்சியான பகுதியில் வாழ்கின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் தங்கள் பதிலிருக்கின்ற ஏரிகள் குளங்கள் நிரப்பப்பட வேண்டும் அதற்காக காவிரி குண்டார் திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தது விளைவாக

வழங்க வேண்டும் என்று அவர்கள் வாதாடி கொண்டிருக்கிறார்கள் இன்னும் இந்த அரசு செவி சேர்க்கவில்லை நூத்தி அறிவிப்பெண் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது உயர்கல்வி கல்விக்கடன் அதுவும் இதுவரைக்கும் அறிவிக்கல நூத்தி அறுபது அறிவிப்பெண் நீட் தேர்வு ரத்து ஆட்சி கந்துடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் இன்னும் ஒருபடி மேலே போய் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் என்று சொன்னார் இதுவரைக்கும் ரகசியத்தையே கண்டுபிடிக்க முடியல நீயாவது கண்டுபிடிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் அதே போல அறிவிப்பு இருபத்தி ஒன்னு இரு மாதங்களுக்கு ஒரு முறைக்கு பதில் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு அளவு செய்யப்படும் ரெண்டு மாசத்துக்குதற்கின் ஒரு மாசத்துக்கு நியாய விலை கடையில் மாதந்தோறும் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும் இருபத்தி அஞ்சு அறிவு பெண் தாலிக்கு தங்க இருபத்தாயிரம் ஆயிரம் முப்பதாயிரம் உயர்த்தப்படும் அதாவது ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் உயர்த்தப்படுறாங்க திட்டத்தையே நிறுத்திட்டாங்க அதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை அறிவிப்பெண் முன்னூத்தி ஒன்பது அரசு வழிகளுக்கு பழைய ஓய்வு திட்டம் வழங்கப்படும் நாங்கள் போராட்டத்துக்கு வந்துட்டாங்க நேற்றத்தின கூட அழைத்து பேசியிருக்காங்க என்ன தீர்வு அணில் படி படிக்காத விலையை ஏமாத்துறாங்க படிச்ச விலை ஏமாத்துகின்ற ஒரே அரசு திராவிட மாடலாக அரசு தான் அதோட நான் ஏற்கனவே சொல்லி நானூற்றி அறுபத்தெட்டு இந்த கட்டுமான பொருட்களை விளைவிட்டு நான் சொல்லிட்டேன் அதுவும் எந்த அறிவிப்பும் அவர் வெளியிடுற அறிவிப்பு நானூற்றி எண்பத்தி ஏழு சொத்து வரி அதிகரிப்பட மாட்டான்னு சொன்னாங்க இதில் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க கடை வரி உயர்த்திட்டாங்க மின்கட்டணத்தை உயர்த்திட்டாங்க எல்லாம் உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்களோ அத்தனையும் உயர்த்தி அரசாங்கம் தான் அஇஅதிமுக அரசாங்கம் அதாவது ஐநூற்றி மூணு அறிவிப்பு எரிவாயு சிலிண்டருக்கு மானியம் நூறுரூவா வழங்கப்படுனாங்க கனவு தான் மக்கள் இருக்காங்க என்ன நனவாகலை அதே போல் ஐ அறிவிப்பு ஐநூத்தி நாலு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படுனாங்க இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அதுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை விலை அவர்கள் சொன்னபடி அதே இதையெல்லாம் முக்கியமான அறிவிப்புகள் சொன்னேன் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட ஐநூற்றி இருபது அறிவிப்புகளில் வெறும் பத்து சதவீத தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மீதமுள்ள தொண்ணூறு உள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை அதற்குண்டான பதில் வெள்ளை அறிக்கை வெளியேற்ற சொன்னால் அதுவும் இல்லை அதேபோல் நான் பேசுவதை நேர நேரங்களில் ஒளிபரப்பது கிடையாது நான் பேச மட்டும் கட் பண்ணிட்டாங்க அதற்கு பிறகு சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு அது சிலரெல்லாம் எடிட் பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க அதுவும் நேற்று கொடுத்து மறுத்துட்டாங்க இதுதான் இந்த அரசர்ன்றது இன்னொன்று அதோடு இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் டெப்பேரி காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு அருகில் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க நேற்றைய தினம் அந்த பாரியற்ற மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள் இன்றைய தினமும் அவர் போராட்டம் நடத்தினார்கள் அவர்கள் போராட்டம் நடத்தியவர்களை கை செய்கிறார்கள் அதை பற்றியும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு நேன் அவர்கள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சதவீதம் வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறது அதில் தான் அவர்கள் கேட்கிறார் பார்வையற்றோர் அதான் கேட்குறாங்க அதில் அரசு பள்ளி அரசு கல்லூரியில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது அதில் இந்த பார்வையற்றோர்களுக்கு பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று போராட்டப்படுத்தார் என்று நான் மாண்பு முதலமைச்சரை கேட்டேன் மாண்பு முதல மாண்பு அமைச்சர்கள் இருந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதாவது பதிலை சொல்லி அதையும் கைவிட்டிருக்கார் நான் வந்து இத்தனை இத்தனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத்தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட தான் நான் இதை பேசிட்டு இருக்கிறேன் இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்துருக்கிறாங்க இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கின்ற பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார் இதே முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க அமைச்சரெல்லாம் குறிப்பிட்டாங்க இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிக்கை உடனே அத்தனை பேருக்கு தெரியும் என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றுக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி மடிக்கணி கொடுத்தோம் சும்மா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் அதுக்கு மட்டும் சுமார் ஏழாயிரம் கோடி கொடுத்தோம் தாலிக்கு தங்கம் உடைய தேவை அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க அதை விட உயிர்த்தி வழங்கும்னு சொன்னாங்க நான் கொண்டு வந்து திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க அம்மா மெடிக்கல் ரத்து பண்ணிட்டாங்க அதோட ரெண்டாயிரத்தி பதினாறுல விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க அதே மாதிரி நிறைய கல்லூரிகளை திறந்தோம் நிறைய பாடங்களை கட்டி கொடுத்தோம் இந்தியாவிலேயே தார் சாலை அதிக உள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்து கொடுத்தோம் அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும் நஞ்சை புகழர்களுக்கு தடுப்பணை ஆகநூறு குமார மண்டல தடுப்பணை அத்திக்கடை அவனாசி திட்டம் நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில் குடிமராமத்து திட்டத்தில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் ஒரு திட்டமாவது இந்த ஆட்சி வந்து நிறைவேற்றிருக்காங்களா ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா அது மட்டும் இல்லை மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மானுடைய அம்மாவோட அரசு அரசு இருக்கட்டும் முதலமைச்சர் இருக்கட்டும் மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும் இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டி சரித்திரம் கிடையாது அந்த வரலாற்றையும் அஇஅதிமுக அரசு தான் படிச்சது அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன் நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பொழுது திராவிட கழக ஆட்சி வந்திருக்குது அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு மத்திய அரசிடம் வந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரங்கள் எல்லாம் பதிவு தெரிவிக்கணும் சொன்னேன் அதையும் தெரிவிக்கல அதுதான் அதுக்கு தான் விளக்கம் கேட்கறது விளக்கம் சொன்னா தானே ஆகும் ஆக எழுபது சதவீதம் மாநில அரசு கடனை பெறும் மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்த அடிப்படையில் கொடுப்பாங்க அந்த விளக்கத்தையும் கொடுக்கலையே நீங்க அறுபத்தி மூணாயிரம் கோடி நான் அதுல எவ்வளவு கடன் வாங்கி இருக்குது எவ்வளவு மாநில அரசு போட்டுருக்குது நீ எவ்வளவு வரும்னு சொன்னா தானே நாம மீறி அதை பேச முடியும் எதுவுமே பத்தாம் போது வரும் தான் எப்படி மக்களுக்கு தெரியும் ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாறி இன்றைக்கு எதிர்கட்சி இந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறது அப்படிதான் ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட முடியும் ஆக இன்றைக்கு மக்கள் ஆளுங்கட்சி நம்பித்தான் இருக்கின்றார்கள் ஆக எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை அதற்குரிய பதில் கிடைக்கணும்ல பதிலே இல்லையே ஆமா நாங்க சொல்லி தான் இருக்க அதுக்கு கவர்மெண்ட் வச்சுட்டு இருக்கீங்க எது கவர்மெண்ட் இருக்கீங்க யாருகிட்ட கவர்மெண்ட் கொடுத்தது உங்களுக்கு தானே கவர்மெண்ட் கொடுத்தாங்க நீங்க தான அதை செய்யணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி கண்டபோது காவிரி நதி பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் தீர்க்க முடியாத பிரச்சனையே மாநிலம் பிரச்சனை தலைவர் அம்மா இருக்கின்ற போது சட்ட போராட்டம் நடத்தினாங்க உச்சநீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை நாங்கள் பெற்றோம் தீர்ப்பு பெற்ற பிறகு அதை நடைமுறைப்படுத்த காலதாமதம் ஆயிடுச்சது மத்திய அரசாங்கம் கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த வரலாறு படைத்த கட்சி அதிமுக கட்சி நீங்க ஏதாவது ஒன்னதா செஞ்சீங்களா உங்களுக்கு நிதி வழியில்ல உடனே எங்க கேட்கணும் கேட்கிறதுல கேட்டதா நிதி வரும் எங்களுடைய நாடாளுமன்றம் இல்லையா ஒருத்தர் திறந்தார் அவரும் போயிட்டாங்க நாங்கள் கேட்க வேண்டிய இடத்துல கேட்டால் தானே நிதி கிடைக்கும் உங்களுக்கு எத்தனை இருக்காங்க கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது முப்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க பாண்டிச்சேரி நீங்கள் நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி வேறு வச்சுட்டீங்க கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல ஏன் கேட்க மறுக்கிறீங்க அடுத்த இந்திய அண்ணா திராவோட முன்னேற்ற கழகம் நாங்கள் எப்படி போராடணும் போராடும் தானே விடிய காலம் பொறுத்தது அதே போல் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க எத்தனவோ நாடாளுமன்றம் தள்ளி வச்சுக்கோங்க எதுவுமே செய்யலையே சும்மா தானே பேசுறீங்க அப்புறம் நேற்று ஒரே நிமிஷம் நேற்று தினம் இன்றைக்கு காலையில் ஒரு பத்திரிக்கையில் பார்த்தோம் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னாச்சு அப்படியே தெலுங்கு ஒரு பத்திரிகை போட்டுட்டேன் அப்படி தோல் மேலே கையை போட்டு போற மாதிரி ஏங்க உங்களுக்கு பத்திரிகைக்கு நாங்க தான் கிடைச்சுமா நல்லா சிந்திச்சு பாருங்க சரி செய்து அங்கு பத்திரிக்கையாளர்கள் இன்றைக்கு தரும நிதியாக பத்திரிகை வெளியிட வேணும் உண்மைச்சம்பல் புரட்சி தலைவர் எம்பிஆர் அந்த கட்சியை துவக்கவே திமுக ஒரு தீய சக்தியிலிருந்து அந்த கட்சியை தூக்கிக்கிறோம் அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் மற்ற எந்த கட்சியும் கிடையாது அந்த அடிப்படையில் நாங்களும் செயல்பட்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகைகளில் விட்டு நிறுத்திக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு திமுக எப்படி முரசலியோ அது மாதிரி பாரத ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசலி மாதிரி காட்சியளித்தொண்டிருக்கிறோம் இதையெல்லாம் தயவு செய்து எண்ணி பார்த்து போட வேண்டும் நீங்கள் பத்திரிகைகளை வெளியிட வேண்டும் என்று நேரத்தில் எங்களுக்கு அந்த வாரி படமே வலிய அந்த தானே எங்களுக்கு தெரியும் அதாவது எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லப்பா வாய்ப்பு இருந்தா எங்களுக்கு அதை பத்தி தெரியும் பத்திரத்தை பத்தி எல்லாம் தெரியும் எங்களுக்கு தெரியல இப்போதான் நீங்க சொல்லிருக்கிறீங்க அதான் எங்க சொன்னாங்க வரும்போது அது முழுவதும் கிடைச்ச பிறகு நான் தகவல் சொல்றேன் இங்க இருக்கிற திமுக வாங்கலையா நாங்களாவது வச்சு அதிமுக கட்சி ஒன்று தான் புரியுதுங்களா அதாவது நாங்கள் சொல்கிறது நீங்கள் பாரதிய ஜனதா திமுக வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே பயந்து சொல்ல மாட்டேங்கிறீங்களே அது வாங்கியிருக்காங்களா அதெல்லாம் பதில் சொல்லிட்டோம் அப்போ தானே வழியில் வரும் இப்படி தடுத்தா தான் எங்களை போடுக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் ஏன்னா ஏகப்பட்ட பணம் இது கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நீதி திரட்டி இல்லாம அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டு அதனுடைய பணி அதாவது நீர் முறைப்படுத்த முடியும்னா அங்கே எவ்வளோ தண்ணி வருது எவ்வளோ டேம் இருக்குது என்னென்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு வந்துடும் ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்மந்தப்பட்ட மாநிலத்தில் எவ்வளோ தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க அதுதான் அதனுடைய வேலை நாங்கள் இருக்கும்போது என்னாச்சு இதே மாதிரி கொண்டு வந்தாங்க கர்நாடக அரசு கொண்டு வந்தாங்க நாங்கள் கடுமையாக எழுத்தோம் அதை நிராகரிச்சுட்டாங்க அது மட்டும் இல்லை இந்த மத்திய நீர்வள ஆணையம் நினைக்கிறேன் அவர் மீது நாங்கள் உச்ச நீதிமன்ற மாநஷ்ட விளக்கே போட்டோம் இன்றைக்கு என்ன ஆச்சு இன்றைக்கு ஆளுகிட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லுகின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கே வந்து என்ன பேசுனான்னு எங்களுக்கு தெரியாது பத்திரிக்கையா ஓட்டத்தில் பார்க்குறது தான் அமைச்சர் சொல்கிறதானே எங்களுக்கு தெரியும் நாங்கள் எதிர்க்கட்சி அதனால் அதில் வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கமிஷன் சென்ட்ரல் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு இன்றைக்கி அதுக்கு வந்து சுபாஷ் ரெட்டி அனுப்பிச்சுருக்கிறாங்க அப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்துகிட்டே என்ன ஆகுறது அதுதான் நான் இன்றைக்கு என்ன பேசுகிறேன் ஏன் இவ்வளோ மெத்தனகரமாக இருக்கிறீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி நல்ல தீர்ப்பு பெற்று கூட மாட்டேங்கிறீங்க உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்குது ஆணையத்துக்கு என்ன பவர் இதுக்கு என்ன பவர்னு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கப்படும் அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போய்கிட்ட பொழுது நீங்க வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கடந்துக்கிறீங்க நிராகரிக்க வேணும்ல அதான் நேற்று பேசணும்